என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது சாரா. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். சிறப்பான கூட்டு பிரார்த்தனையும் சிறப்பான அன்னதானமும், சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, ரெண்டு இடத்துலையுமே சிறப்பாக நடந்தது. இதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து செய்யறது தான் கூட்டு பிரார்த்தனை. தனியாக உட்காந்து செய்யறது கூட்டு பிரார்த்தனை இல்லை. நாம் எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணதுக்கு நிறைய பலன் கிடைச்சிருக்கு. சமீப காலத்தில் எனக்கு வர நிறைய ஃபோன் கால் தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் நடக்கணும் தான் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபோன் கால், ஏன்னா என் மகளுக்கு திருமணம் நடக்கணும், என் மகனுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல வேலையில் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு இந்த சில பிரச்சனைகளால் வந்து திருமணம் நடக்கலை. அப்படி ஒரு சாய் சகோதரி நமக்கு சொன்னாங்க, தான் மகளுக்கு திருமணம் நடக்கணும்னு. உண்மையிலேயே அப்பா தான் இந்த திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வச்சார். அதே நான் திருப்ப தெளிவாக சொல்கிறேன், சாயப்பா தான் இந்த திருமணத்தை அவ்வளோ அழகாக நடத்தி வச்சார். அவங்க என்கிட்ட சொல்லும் போதே நான் சொன்னேன், நான் சில விஷயங்கள் சொல்லுவேன், அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா நான் ஏதோ உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறது எனக்கு விஷயம் இல்லை. உங்கள் மகளுக்கு திருமணம் நடக்கணும், அதுக்கு என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் மதிப்பு கொடுத்து கேட்டால் நான் உங்களுக்கான சில வழிமுறைகளை சொல்கிறேன், அதைப்படி நடங்க, கண்டிப்பாக நடக்கும்னு. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவ்வளோ அழகாக தொண்டை கட்டிட்டு தரேன், ஃபுல்லாக பேசி தொண்டை கட்டிக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை, மன்னிச்சுக்கோங்க. தொண்டை கட்டிக்கினால என்னால் சரியாக பேச முடியல. ஏன்னா நிறைய ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர்கிட்ட பேசிக்கினே இருக்கிறேன், அதனால தொண்டை சீக்கிரமாக கட்டிக்க போல இருக்கு. அப்பா அந்த தொண்டை கட்டியை சரி பண்ணி தரணும். அந்த சகோதரிக்கிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை, உங்கள் பொண்ணுக்கு நல்ல வரன் வந்திருக்கு, ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அந்த வரன் போயிடும், ஜாதகம் பார்க்காம இருங்க, மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தா பார்க்கட்டும், நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவங்க கேட்டாங்க. அதேமாதிரி சில பரிகாரங்களும் நடந்தது. அது எல்லாமே அவங்க பண்ணி முடிச்சாங்க. இன்னைக்கு அவங்க அவ்வளவு சந்தோஷமா திருமணம் நடந்து முடிஞ்சு சாயனாங்க. அதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, திருமணம் நடக்கிறதுக்கு பணம் தேவை கண்டிப்பா. அதையும் அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு சாயனா. அவ்வளவு அழகா நடந்தது. எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி சாயண்ணா. உங்களுக்கும் உங்களுடைய பிரார்த்தனை மையத்துக்கும் துவாரகமாய் ஆலயத்துக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றியை சொல்லி ஒரு நன்றி சொல்றாங்களே அப்பாவுக்கு, எனக்கு அதை நன்றியை நான் மனசார நினைக்கிறோம். அதுதான் அப்பா. வாங்க நாம அவங்க சொன்ன அந்த விஷயத்தை கேட்டுக்கலாம்.
சாயண்ணா வணக்கம். நான் மதுரையிலேருந்து விஜயா பேசுகிறேன். போன வாரம் என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடந்தது சாய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய். நீங்கள் கூட்டு பிரார்த்தனை நிறைய நாள் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க சாய். ரொம்ப ரொம்ப நன்றி சாய், கோடான கோடி நன்றி. ஏன்னா என்னோட பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் வரன் அமையலைன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் காசு ஒரு பிரச்சனையா இருந்தது. எல்லாமே சாய் அருளால முடிஞ்சது சாய். மாப்பிள்ளை கூட நீங்க இதெல்லாம் பார்க்க வேணாம், ராசியெல்லாம் பார்க்க வேணாம், ஜாதக பொருத்தம் பார்க்க வேணாம் இல்லை. அதனால ஜாதக பொருத்தமும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளையே முடிச்சுட்டேன். நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சு சாய். நீங்க வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா நான் அதுக்கான ஏற்பாடு நான் முதல்லயே பண்ணாம போயிட்டேன். ரூம் எல்லாம் புக் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீங்களும் ஷீரடி பயணம் போயிட்டு வந்ததுனால உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணல சாய். எப்போதும் ரெண்டு பேரும் அன்போட கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் சாய். நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க சாய். சாய், உங்களுக்கும் உங்களுடைய கூட்டு பிரார்த்தனைக்கும் என்னுடைய பாபாவிற்கும் கோடான கோடி நன்றி சாய். எனக்கு வந்து பல நாள் நான் தூங்காம இருந்திருக்கேன். இந்த கல்யாணம் எப்படி நடக்க போகுது, காசு எப்படி கிடைக்க போகுது, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது சாய். கோடான கோடி நன்றி சாய். உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாய். சாய், அவங்கள வந்து நேர்ல பார்க்கணும் சாய். அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சென்னை பக்கத்துலதான் இருக்கு. ஆனா என்னால பத்திரிக்கை வைக்கும் போது கூட உங்களை வந்து பார்க்க முடியல சாய். சாய், உங்களை எப்படியாவது நான் பார்க்கணும், பார்த்துக்கோ பேசணும் சாய். அதுக்கான ஆசீர்வாதத்தை பாபா தான் தரணும் சாய். மறுபடியும் உங்க கூட ஷீரடிக்கு பயணம் செய்யணும் சாய். அதுக்கான ஆசீர்வாதத்தை பாபா தரணும். கோடான கோடி நன்றி சாய். உங்களை நான் எப்போதும் மறக்க மாட்டேன் சாய். சாய், உங்களாலதான் நான் வந்து சாய்பாபா வந்து என்ன ஒரு நம்பிக்கையோட ப்ரேயர் பண்ணேன் சாய். ஒவ்வொரு டைம் சாய், நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு பாபா மேல நிறைய நம்பிக்கையை கொடுத்துருக்கு சாய். உங்களுக்கு உங்களுடைய sai prarthanai channel ரொம்ப ரொம்ப நன்றி சாய். கோடான கோட சாய்.
சாய்ராம் வணக்கம். இந்த ஒரு வார்த்தையை தான் நான் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா நம்ம பிரார்த்தனையால ஒரு குடும்பம் நல்லா இருக்கு, ஒரு சகோதரி ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இந்த ஒரு வார்த்தை கேட்கும்போது நான் உண்மையிலேயே நான் சொல்லுவேன்ல சில விஷயங்களை, நான் என்ன எனக்கு 1000 கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள் மறந்து ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இது மட்டும்தான். இதே போல ஏராளமானவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, தன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தவுடனே எனக்கு ஒரு நன்றி சொல்லும் போதும் அப்பாவுக்கு நன்றி சொல்லும் போதும் நான் உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவேன். கோடான கோடி நன்றி. நீங்களும் உங்க மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் நடக்கணும்னா சில விஷயங்களை நாம பண்ணணும் சாய்ராம். பாபாவோட பக்தரா இருந்தா மட்டும் போதாது, பாபாவுக்காக சில விஷயங்கள் நாம பண்ணணும்.
அது அப்படி ஆனால் எல்லாருக்கும் ஒரே விஷயத்த பண்ணக்கூடாது. நான் அதையும் தெளிவாக சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரே விஷயம் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடைகள் இருக்கும். அந்த தடைகளை நீக்கணும். அப்படி யாராவது உங்கள் மகனோ மகளோ திருமண தடை இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. என்ன பார்த்துட்டு நான் சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை மட்டும் பண்ணுங்க. சீக்கிரமாக உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ அழகாக அப்பா திருமணம் நடத்தி கொடுப்பார். அது ரொம்ப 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 எளிமையாக நடத்தி கொடுப்பார். திருமணத்துக்கான தேவையான பணத்தையும் வாங்கி கொடுப்பார் என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. கண்டிப்பாக உங்கள் மகனுக்கும் மகளுக்கோ திருமணம் நடக்கணும்னு சொல்லி நாம் எல்லாருமே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். அவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா ஒளியேற்றணும். கண்டிப்பாக அப்பா அந்த ஒளியேற்றி வாழ்க்கையை சந்தோஷத்தை தருவார் சார். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எந்த பாபா பற்றி ஏதாவது சந்தேகம்னா கேள்வி, உங்களுக்கான பதில் எல்லாம் வந்து சேரும் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.